அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் 125, நெஞ்சொடு கிளத்தல். குறள் எண் 1244. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. நெஞ்சமே, நீ அவரிடம் செல்லும்போது என் கண்களையும் அழைத்துச் செல். அவரை காண வேண்டுமென என்னை பிடுங்கி தின்னுகின்றன. நெஞ்சமே, நீ அவரிடம் செல்லும்போது என் கண்களையும் அழைத்துச் செல். அவரை காண வேண்டுமென என்னை பிடுங்கி தின்னுகின்றன. நன்றி, வணக்கம்.